வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ஒரு பத்திரிகையாளர் ஒரு பகீர் விஷயத்தை கிளப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, சிபிஐ என்கொயரி நடந்துச்சு இல்லையா, விஜயனுடைய சிபிஐ என்கொயரி டெல்லியில. அப்ப அவரை அமர வைத்து அந்த அறையில பதினோராவது மாடியில அவரை அமர வைத்து அந்த விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போது பக்கத்து அறையில, அதாவது இவர்கள் பார்வையில் இருக்கிற மாதிரியே இன்னொரு டேபிள்ல வேறொரு விஐபி யாரோ தொழிலதிபர்கிட்ட சிபிஐ விசாரணை பண்ணி கொண்டதாகவும், அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்க அதற்கு அந்த தொழிலதிபர் பதில் சொல்லும்போது மாற்றி ஏதோ பதில் சொல்ல போய் கோவப்பட்டு அதிகாரிகள் கன்னத்துல ரெண்டு அற விட்டதாகவும், அதை பார்த்து விஜய் ஷாக் ஆனதாகவும் அவர் ஒரு விஷயத்தை அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவேற்றியிருக்கிறார். அதுதான் இன்னைக்கு பரபரப்பா பேசப்படும் விஷயமாக மாறி இருக்கிறது. அப்படியெல்லாம் வந்து சிபிஐ அதிகாரிகள் அடிப்பார்களா? விசாரணைன்னு கூப்பிட்டுட்டு போய் அவங்க அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? அடிக்க முடியுமா? ஒரு பிரபலமானவர்களை அழைத்து விசாரணை என்கிற பேர்ல அடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. ஏன்னா நீங்க வந்து பெரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள்லேயே பார்ப்பீங்க. படங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விசாரணை விசாரணை பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த ஸ்டேஷன்ல ஏற்கனவே வேற ஒரு குற்றத்துக்காக உட்காந்துருக்கணும் போய் ரெண்டு சாத்து சாத்துவாங்க. அதை பார்த்தோம்னா இவங்க பயந்து போய் இருக்கிறதெல்லாம் உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விஜயை பயமுறுத்துவதற்காகவும் விஜயிடமிருந்து கேட்கிற கேள்விகளுக்கு சரியான தகவலை பெறுவதற்காகவும் அப்படி ஒரு விஷயத்தை கூட சிபிஐ செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம ஏற்கனவே நிறைய தகவல்களை வந்து இப்போ ஆக்சுவலாக இதை ரொம்ப பிரேக் பண்ணது வந்து மின்னம்பலம் அந்த செய்தி ஊடகம் தான். அவங்க தான் நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்துனாங்க. நம்முடைய நிறைய நண்பர்கள் வட்டாரங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை கேள்விப்படும் போது முதல் கேள்வியே வந்து அவருடைய அந்த இது பெரும்பாலும் பிரபலங்களா இருக்கிறாங்கல்ல, பிரபலங்களா இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்க யார் அப்படின்னு கேட்டா உடனே அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்போ நான் சினிமா துறையிலும் அரசியல் துறையிலும் நான் வந்து செய்தியாளராக இருந்ததுனால சினிமா துறையில வந்து நீங்க வந்து ஒரு முறை வந்து ஒரு பிரபலமான இயக்குனர் அவர், இன்னைக்கு அவருடைய படங்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் பயங்கரமா பார்க்காங்க. ஆனால் சமீபத்திய படங்கள்லாம் பயங்கரமா மொக்க வாங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன். வேற யாரும் இல்லைங்க, நம்ம மணிரத்னம் அவர்கள் தான். ஒரு முறை ஒரு பிரபலமான தொலைக்காட்சி வந்து இந்தியாவுடைய நம்பர் ஒன் தொலைக்காட்சின்னு சொல்லி கொள்கிறவர்கள், அது தமிழ்நாட்டினுடைய நம்பர் ஒன் பார்வையாளர் பெற்று கொண்டிருக்கிற தொலைக்காட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சி சார்பாக ஒரு பேட்டி எடுக்க போறாங்க. அவர்கிட்ட மைக் வச்சோன்னா அந்த செய்தியாளர் புதுசு, அவருக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல போல இருக்கு. அவர் வந்து பேட்டி ஆரம்பிக்கும் போது, சார் நீ உங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு நீங்க முதல் படம் எதுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சீங்கன்னா பார்வையாளருக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும் சார் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர கடுப்பாயிட்டார். நான் யார், நான் நான் வந்து எவ்வளோ பெரிய இயக்குனர், மணிரத்னத்துக்கிட்ட போய் இப்படி கேள்வி கேட்க முடியுமா? அவர் உடனே அந்த செய்தியை வந்து அந்த பேட்டியை ஒருங்கிணைத்த பிஆர்ஓ கூப்பிட்டு பயங்கரமா சத்தம் போட்டு, முதல்ல பேட்டியை கூட ஒன்றும் கிடையாது தூக்கிட்டு போவோம்னு சொல்லி அந்த எந்திரிச்சு கோவமா போயிட்டார்.
ஒரு முறை வந்து பாலு மகேந்திரா இருக்கார் இல்லையா, நம்ம மறைந்த ஒளிப்பதிவாளர் பாலு மகேந்திரா கிட்ட, இயக்குனர் ஒளிப்பதிவாளர்கிட்ட போயிட்டு அதே மாதிரி ஒரு ஊடகத்தை சேர்ந்தவர் மைக்கு நீட்டுறாரு. அவர் சமீபத்தில் ஒரு படம் பண்ணியிருந்தார், தலைமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தினுடைய நேரத்தில் ஒரு மைக் ஒன்று நீட்டுறாரு. நீட்டும் போது அவர் பேச ஆரம்பிக்கும் போது, சார் சார் இல்லை சார் இல்லை சார், நீங்கள் வந்து முதல் படம் என்ன பண்ணீங்க, உங்கள் பேரோட சொன்னீங்கன்னா பார்வையாளருக்கு அது ரொம்ப பிடிக்கணும்னு கையில வாங்கின மைக்கை தூக்கி வீசிட்டு அவர் வந்து போயிட்டார். பேட்டியே கிடையாதுன்ட்டார். என்னன்னா, சில பிரபலங்கள் கிட்ட வந்து நீங்க யாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னாலே டென்ஷன் ஆயிடுவாங்க. எப்படி என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்கலாம், நான் யாருன்னு தெரியாதா, என் புகைப்படத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. அவங்க உண்மைதான், அது அது உண்மைதான், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் கேள்வி கேட்கிறவர்கள் சரியான கேள்வியை வைக்கணும். அங்க போய் வந்து குழந்தைத்தனமா, தற்கூரித்தனமா, மங்குனித்தனமா கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க செய்தியாளராக இருக்கவே தகுதி இல்லைன்ற மாதிரி ஒரு பேர் வந்துடும். இதை நான் உதாரணத்துக்கு சொன்னேன். இந்த மாதிரி இந்த மாதிரி போய் அங்க முதல்ல அவரை உட்கார வைக்கப்பட்டப்ப, சிபிஐல வந்து விஜய் உட்கார வைக்கப்பட்டப்ப எல்லாரும் கேட்கிற கேள்விதான், எல்லார்கிட்டையும் காவல்துறை கேட்கிற கேள்வி, உங்க பேர் என்ன, நீங்க வந்து என்ன விஷயத்துக்காக அங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுமா, உங்களை எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க நாங்கன்னு தெரியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நீதிமன்றத்துல கேட்குற மாதிரி தான். நீதிமன்றத்துல வந்து ஒரு குற்றவாளி போய் நின்னார்னா, உங்க பேர் என்னங்க, உங்க மேல என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு, நீங்க இப்ப இந்த எந்த வழக்கு அங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுமாலாம் கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரியான கேள்வியை சிபிஐ அங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுலயே ஒரு கணம் அவர் ரொம்ப, அது எப்படின்னா அந்த ஈகோவை டச் பண்றது. அது நாடறிந்த நடிகர், உலகறிந்த நடிகர் விஜய், விஜய் கிட்ட போய் உங்க பேர் என்னன்னு கேட்டா அவர் என்ன பேர் சொல்லுவாரு? தளபதின்னு வாரா, இல்ல வேற என்ன சொல்லுவார், இளைய தளபதின்னு வாரா, ஜோசப் விஜய்ன்னு சொல்லுவாரா, இல்ல விஜய்ன்னு சொல்லுவாரா, என்ன சொல்லுவாரு? அவர் எல்லாருக்குமே தெரியுமே. ஆனா அது வந்து வழக்கமான நடைமுறை, அதுல கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஆனா போனவொடனே முதல்ல பை தான் வாங்கி பார்த்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே அதை சொன்னோம், அந்த பைக்குள்ள பிஸ்கட் இருந்துச்சு, துண்டு சீட்டு இருந்துச்சு, பிட்டு எழுதின்னு போனாரெல்லாம் சொன்னோம் இல்லையா? இப்போ இவர் இந்த செய்தியாளர் ஒரு விஷயத்த வந்து உடைச்சிருக்காரு. இது வரைக்கும் எங்கேயுமே பெருசா அது பேசப்படலை, அப்படி ஒரு தகவல் எங்கேயும் வரல. ஆனா இப்படி நடக்குமானா நடக்கும். எப்படி இவரை விசாரணை பக்கத்திலே பக்கத்துல கூப்பிட்டு ரெண்டு செவுட்டுல அற விடுறது இருக்குல்ல, அது நடக்கும். ஏன்னா அதை பார்த்து இவங்க வந்து கொஞ்சம் மனதளவுல, ஏன்னா இவர் கூட யாரும் கிடையாது, ஒரு நாடறிஞ்சவர் உலகறிஞ்ச நடிகரா இருந்தா கூட ஒரு குற்றவாளியா தான் உட்கார வச்சிருக்காங்க. அங்க குற்றவாளி கிட்ட விசாரணை பண்ற மாதிரி தான் கேட்கறாங்க. ஆஹ் அவர் குற்றவாளியா இல்லையான்னு இனிமே தான் தீர்ப்பு வரும். ஆனா எல்லாருக்கும் தெரியும், ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தெரியும், மக் பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கும் தெரியும், மனசாட்சி உள்ள எல்லா மனிதருக்கும் தெரியும், விஜய் அதுல ஒரு ஒன் ஆஃப் the குற்றவாளி. அவரை பார்க்க வந்து தான் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. அடிப்படையில் எந்த வேலையும் அவர் செய்ய வேலை, எதற்காகவும் அவர் இறங்கி வரவே இல்லை. ஆனா வந்து அவர் வந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்டாரு, எல்லா இடங்களையும் பயங்கரமா திமுகவை திட்டினாரு, சி சிஎம் அவர்களையெல்லாம் பேசினாரு.
இப்போ இது வந்து அங்கே இவர் முன்னாடி நடந்த அந்த சம்பவம் தான் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுற விஷயமா இருக்கு. இப்போ மறுபடியும் அவர் பதினெட்டாம் தேதி சம்மன் அனுப்பியிருக்காங்க. பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்ச கையோட வா, நீ பொங்கல் கொண்டாடுனது போதும், திருப்பி வான்றாங்க. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பதினெட்டாம் தேதி போனார்னா அவர் கண்டிப்பாக விஜய் கைது செய்வார்கள்ன்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவரை கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. கைது பண்ணி விஜய் வளர்ப்பதற்கு நிச்சயமாக பாஜக விரும்பாது. பாஜகவை ஏன் வந்து கடுமையாக அவங்க வந்து அப்படியே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி தான் கட்டுப்பாட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, பா விஜயை தனியாக வளர விட்டால் அந்த வளர்ச்சியை வைத்துக்கொண்டு நிச்சயமாக காங்கிரஸ் அது மேலே சவாரி பண்ண ட்ரை பண்ணும். ஏன்னா கா நீங்கள் வந்து மத ரீதியாகவும் சரி எல்லா விதத்துலையும் சரி காங்கிரஸோட ஈஸியாக ஒத்து போயிடுவார். கேரளாவில் வந்து அதிகமான ஃபாலோயர்ஸ் வச்சிருக்காரு. கேரளாவில் ஏற்கனவே வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பலம் இருக்கு. அதையும் இதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம அதில் காய் காரியம் சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பிளா ஒரு பிளே ஒன்று போடுவாங்க. கர்நாடகாவில் அதை யூஸ் பண்ணுவாங்க. பல இடங்கள்ல விஜயனுடைய செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்வதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கும். காங்கிரஸ் வளரவே கூடாதுன்னு நினைக்கிற கட்சி தான் பாஜக. எல்லா இடங்களையும் அழிச்சிட்டே வராங்க டோட்டலா. இப்போ நாடு முழுக்க பல இடங்கள்ல காங்கிரஸை காலி பண்ணிட்டாங்க, ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. தென் மாநிலங்களில் குறிப்பாக காங்கிரஸ் முழு வெற்றியை பெற்ற இடம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். அதுவும் திமுகவோடு இருக்கிறதுனால தான். இப்போ இங்க உடைக்கணும் அவங்க, அதுக்கு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது உடைய ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு இருந்தாலும் வந்து திமுக விட்டு இந்த தேர்தலில் திமுகவோடு காங்கிரஸ் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். வெளியே ஓடி போயிடும். அப்படி வெளியே ஓடி போனா அவங்களுடைய இலக்கு எங்க இருக்குன்னா தவெக போய் சேருவாங்கன்னா, தவெக காங்கிரஸை சேர்க்க கூடாதுன்றதுல பிஜேபி ரொம்ப தெளிவா இருக்கும். தா காங்கிரஸை தனியா காட்டி விட்டுறணும். அவங்க போய் எங்கேயா எக்கடனா கெட்டு வீணா போங்க அப்படின்னு சொல்லி அவர்களை காலி பண்ணது தான் பாஜகவுடைய தந்திரம். ஆனா விஜய் விட்டா விஜய் அங்க போய் ஓட்டிப்பார். அதனால விஜய் வந்து முழுமையாக கட்டுப்பாட்டில் எடுத்து அவங்க கைப்பாவே வச்சிருக்காங்க. பதினெட்டாம் தேதி போன உடனே கண்டிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிடும். ஏன்னா எடப்பாடி வேற சொல்லிக்கிட்டே இருக்கார், என்னோட பெரிய கட்சி வரப்போகுது, பெரிய கட்சி புதிதாக வளர்ந்து கொண்டிருக்கிற பெரிய கட்சி நம்மளோட சேரப்போதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. பெரிய கட்சி வளரப்போகுது, வளர்ந்து வந்துக்கிற கட்சி புது கட்சின்னு சொன்னா அது ஒரே கட்சி வந்து தவெக தான். அது பெரிய கட்சியெல்லாம் கிடையாது, வந்து இப்பதான் அறிமுகமான கட்சி. ஆனா கூட்டம் வந்து அதிகமாக வருகிறது, ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. இந்த கட்சி நிச்சயமாக அதிமுகவோட தான் வரும்னு எடப்பாடி ரொம்ப நம்புறாரு. எடப்பாடிக்கு உதவி செய்கிறது பாஜக. எப்படிங்க முடியும்? அவர் தான் வந்து கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாரு. கொள்கை எதிரியோட போய் எப்படி சேருவாரு அப்படின்னா இது ஒன்றும் பெரிய விஷயங்க. கொள்கையாவது கோட்பாடாவது விஜய்க்கு ஏதுங்க அதெல்லாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பாஜக ஒன்றும் பெரிய அப்படியே பரிசுத்த கட்சியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு யாரை வேணாலும் வளர்ச்சி எடுத்துப்பாங்க. ஏன்னா ஒரு உதாரணம் ஒன்று, நீங்கள் வந்து முன்னாடி ஒரு காலகட்டத்தில் இப்போ காங்கிரஸும் பாஜகவும் இந்த விஷயத்துல ஒன்று தான். அவங்க வேணும்னா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் வளர்ச்சி எடுத்துப்பாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திமுகவை திமுக கிட்ட அதிகமான தொகுதிகளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் முடிவு பண்ணி அவங்க ஒரு ஐடியாலஜியை யூஸ் பண்ணாங்க. அப்போ ஐடி ரெய்டு நடக்குது அறிவாலயத்தில், சன் டிவி ஆஃபீஸில் ஐடி ரெய்டு.
கீழே அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை, மேலே ஐடி ரைடு, கீழே பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை. அப்படி பேசி கிட்டத்தட்ட அறுபது இடங்களை வந்து காங்கிரஸ் கட்சி பெற்றது. ஸோ அதனால வந்து எல்லா தேசிய கட்சிகளும் ஒரே மாதிரி தான், ஒரே பெட்ஷீட்ல தான் இருப்பாங்க. இந்தி பேசுகிற இந்தி மாநிலங்களை இந்தி மாநிலங்களே இல்லாமல் இந்தி பேசுகிற மக்கள்கிட்ட தங்களுடைய செல்வாக்கை எப்படியெல்லாம் மதத்தின் பேரால சாதியின் பேரால தூண்டி விட்டு ஒரு காரியம் சாதிக்கிறவர்கள், வடக்கில் இருக்கிறவர்களுக்கு ஒரே அஜெண்டா தான் இருக்கும். ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பாஜக. இப்போ காங்கிரஸை வந்து டோட்டலாக அழிச்சு ஒழிக்கிறதுல பாஜக ரொம்ப முன்னிலை வகிக்கிறது. அதனால இந்த இந்த பாணியை தான் பயன்படுத்துவாங்க. ஒரு பக்கம் அவர்கிட்ட சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் ஜனநாயகனுடைய படத்தினுடைய ரிலீஸு, இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை இருக்கு, கரூர் நாற்பத்தோரு பேர் செத்த கொலை வழக்கு இருக்கு, நெரிசல் மரணங்கள் வழக்கு வந்து இருக்கு. அதுல கண்டிப்பாக தண்டனை கண்டிப்பாக இருக்கும். அப்ப அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாங்க சொன்னா கேட்டா ராஜ மரியாதையோட வெளியில போகலாம், இல்லைன்னா குற்றவாளியாக மாற்றப்படுவார் விஜய். என்ன நடக்க போகுது, பதினெட்டாம் தேதி என்ன செய்ய போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதற்காக அவர் வந்து ஏற்கனவே பிட்டு எதுவுமே மாட்டினதுனால இந்த முறை ரொம்ப உஷாரா போவாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு ஊடகத்துல பேசுவதற்காக சிடி நிர்மல்குமாரை கூப்பிட்டுருக்காங்க. மக்கள் எல்லாமே யங்ஸ்டர்ஸ், காலேஜ் பசங்க, இல்லை ஐடியில் வேலை செய்கிறவங்களான்னு தெரியல, எல்லாரும் டேக்லாம் மாட்டியிருக்காங்க. உங்களோட பேசுவதற்காக எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கூப்பிட்றாங்க. ஆராசா பேசுறாரு, சாட்டை பேசுறாரு, சீமான் பேசுறாரு, எல்லாருமே பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். பேசும்போது இவர்கிட்ட சிடி நிர்மல்குமார்கிட்ட கேட்ட கேள்வி தான் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி என்ன சிடி நிர்மல்குமார்கிட்ட கேட்டா கேட்டாங்க அப்படின்னா, ஒரு மாணவன் எந்திரிச்சு கேட்குறான், ஐயா நீங்க வந்து ஊழலை ஒழிப்பேன்னு கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்க, இப்போ ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அந்த ரிலீஸ் டேட் அறிவிச்ச உடனே டிக்கெட்லாம் வித்தாங்க, உங்க கட்சிக்காரங்க தான் வித்தாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் டிக்கெட்டை வித்துருக்காங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? இது எப்படி நீங்க ஒரு சாதாரண திரைப்படத்தின் டிக்கெட்டே கண்ட்ரோல் பண்ண முடியல, ஊழல் வந்து அதுல அவ்வளோ பயங்கரமா ஓடுச்சு, இதையே உங்களால கட்டுப்படுத்த முடியல, நாட்டுல எப்படி வந்து நீங்க ஊழலை கட்டுப்படுத்துவீங்கன்னு கேட்ட உடனே சிடிஆருக்கு பதில் சொல்ல முடியல. கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னாரு. நாங்க இல்லைங்க, அது வந்துங்க, அது இதுங்க, அதுங்க தியேட்டர்காரங்க பண்றாங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு பயங்கரமா பில்டப் பண்ணி ஏதோ ஒரு பதிலை சொல்லி தப்பிச்சிட்டாரு. ஆனா ஆங்கரும் அழகா மாட்டி விட்டாங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இப்பவே ஊழலை ஒழிக்க முடியல உங்களால, ஒரு படத்து விஷயத்திலே ஊழலை ஒழிக்க முடியல, நாட்டுக்கு வந்து என்ன செஞ்சு கீச்சிருவீங்கன்னு கேட்கறாங்க. அதுதான் அவர் சொன்ன கேள்வியுடைய சாராம்சம். தமிழ்ல தான் கேள்வி கேட்டார் அந்த தம்பி, தமிழ்ல தான் பதில் சொன்னார் சி டி நிர்மல்குமார். இது இடையிலேயே இடையில அந்த ஆங்கர் வந்து அதை புரிய வைக்கிறேன்னு இவங்க பாலுக்கு இவங்க ரெண்டு மொத்து மொத்துனாங்க. ஸோ சிடி நிர்மல்குமாரால பதில் சொல்ல முடியல. அது இப்போ அந்த பிட்டு மட்டும் இணையம் முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பெண், ஒரு இளம்பெண் கேள்வி கேட்குறாங்க, நீங்க வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்ன சிஎம் சார் என் மேல கை வைங்க, தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு சொல்லி வீடியோ போட முடிந்த விஜயால் இப்ப ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகாம முடங்கி போய் இருக்கு, சிபிஐ என்கொயரி போயிட்டு இருக்கு. இப்ப பிஎம் சார் எம்எல்ஏனா கை வைங்க, படத்தை நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்ல முடியலையே, ஏன் வீடியோ போட முடியலன்னு கேட்டாங்க. பதில் சொல்ல முடியல. திரு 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 திருன்னு முழிச்சாரு சிடி நிர்மல்குமார். ஏன்டா இங்க வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. இதுல என்னன்னா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசி மாட்டிக்கிறது தான் இவங்களோட வழக்கம். இப்போ விஜய் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னா, ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை நியமிச்சிருக்காரு. தேர்தல் பிரச்சார குழு அப்படின்னு சொல்லி நியமிச்சிருக்காரு. அந்த பத்து பேர் கொண்ட குழுல சிடி நிர்மல்குமார் இருக்காரான்னு தேடி பார்த்தா காணோம். கே எஸ் செங்கோட்டையன் இருக்காரான்னு பார்த்தா இருக்காரு. அவர் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னாங்க. கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னா பொதுச் செயலாளருக்கு ஈக்குவலான ஒரு அடையாளம். அதுதான் அவருக்கு கொடுக்காரு. ஐம்பது வருஷ அனுபவம் வாய்ந்தவர். அவர் தூக்கி மூணாவது இடத்துல போட்டிருக்காங்க. முதல் இடத்துல ஆனந்த், ரெண்டாவது இடத்துல ஆதவு, மூணாவது இடத்துல கே எஸ் செங்கோட்டையன். அப்புறம் யார் யாரும் முகம் தெரியாத நபர்கள் ஒரு ஏழு பேர் இருக்காங்க. இவர்கள்லாம் பிரச்சார பொதுக்குழு, பிரச்சார குழு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போய் பிரச்சாரத்துக்கான முன்னேற்பாடுகளை செய்வாங்களாம். இதுல மீடியாவை பார்த்து அல்லது மைக்கு பிடிச்சி ஸ்பான்டேனியஸா ஒரு அரை மணி நேரம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் பேசக்கூடிய தகுதி பெற்றவர் வந்து கே எஸ் செங்கோட்டையன் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவரும் இப்போ வந்து இந்த கும்பலோட சேர்ந்தவொடனே புகழ் பாட ஆரம்பிச்சிருக்காரு தவிர பேச மாட்டேங்கிறாரு. வேற யாரும் பிரச்சாரம்னா என்னன்னே தெரியாது. இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற கதையை மட்டும் தான் பேசுவாங்க. உருப்படியா பேச தெரியாது. ஆதவ் பேசினா வெறுப்பு அரசியல் தான். எல்லாரையும் வம்புக்கு இழுத்து சண்டை இழுத்து தகராறு ஏற்படுத்துறாள். இவர் என்ன பெருசா அதுல பண்ணிட போறாருன்னு தெரியல. இந்த குழு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஆள் போட போகுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இவர்கள் தனியா தான் களங்காண்றதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. யாரோடும் அணி சேர்க்க போறது இல்லை. சீமான் மாதிரி தனியா நின்று ஓட்டை பிரிக்கிற வேலையை செய்ய போறாங்க. அதுதான் பாஜக அவர்கள் கொடுத்திருக்கிற அஜெண்டாவா இருக்கு. ஒரு பக்கம் மிரட்டலும் நடக்குது, இன்னொரு பக்கம் இந்த வேலையும் செய்யறாங்க. கே எஸ் செங்கோட்டையனுக்கான உரிய மரியாதை வழங்கப்படலைன்னு அவரு தனியா புலம்ப ஆரம்பிச்சிட்டாராம். ஆனா அது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பிரச்சார குழுல நீங்க வந்துருங்கண்ணே. ஏன்னா நீங்க வேட்பாளர் தேர்வு செய்கிற குழுல அவரை வச்சா கூட அதுல அர்த்தம் இருக்கு, ஒரு மெரிட் இருக்கு, ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சி இத்தனை வருஷம் இருந்தவர்னு அர்த்தம். பிரச்சார குழுல போய் சேர்த்து வச்சிருக்காரு. இது எங்க போய் முடியும்னு தெரியல. இப்ப ரெண்டாவது முறையாக சிபிஐ என்கொயரிக்கு வந்து விஜய் போக போறாரு. அப்ப என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்க? ஏற்கனவே கேட்ட கேள்வியில ஒரு நூறு கேள்விக்கு மேல கேட்டாங்களா, அதுல நாற்பது கேள்வி கூட ஒழுங்கா உருப்படியா பதில் சொல்லலையா? அதுலயே பார்டர்ல தான் அவர் வந்து அந்த கேள்வியும் பல கேள்விகள் வந்து தப்பு தப்பான கேள்வி. நீங்க ஆதவ் சொன்ன கேள்விக்கு முரணா இருந்திருக்கு, சிடிஆர் பேசுற பேச்சுக்கு தப்பா இருந்திருக்கு, பொசியானன் சொன்ன பேச்சுக்கு எதுவும் ஒத்து வரல, வீடியோ காட்டி கேட்டிருக்காங்க, அதில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு ஒட்டுமொத்தமாக ஆதவை தான் கை காட்டியிருக்காரு விஜய். ஆதவை மாட்டி விட்டுருக்காரு. இது ஏன் ட்ரையாங்கிள் சிக்கல் மாதிரி. ஏன்னா ஒரு பக்கம் டிரைவரு விஜயை கை காட்டி விட்டாரு, விஜய் இப்போ ஆதவை கை காட்டியிருக்காரு. ஆதவ் எனக்கு தெரியாதுன்னு யாரை கை காட்டுவாரு?
யாருமே அங்கே ஆள் இல்லை. ஆக சிக்க போவது ஆதவு, தப்பிக்க போவது விஜய். இவங்களுக்கு அடுத்தவங்களை பழி போட்டு தப்பிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா பல முறை அது நடந்திருக்குது. இன்னும் பதினெட்டாம் தேதி நிகழ்வு, பதினெட்டாம் தேதி போயிட்டு ஒரே நாளில் திரும்ப வரா, இல்லது இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகுமா ஆகுமா என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஜனநாயகன் படம் நிச்சயமாக வருவதற்கான சாத்தியமே இப்போ இல்லை அப்படின்றது தான் இப்போ கிடைக்கிற தகவல். பொறுத்திருப்போம். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஹைப் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இது போன்ற பல வீடியோக்களை போடுவதற்கு பயனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.